குழம்பு மிளகாத்தூளும் கறி மசால் தூளும் அரைச்சி வாங்கிட்டு வந்தாச்சு. நேற்று வீடியோவில் குழம்பு மிளகாத்தூள் ரெசிபி வந்து ஷேர் பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்து கறி மசால் தூள் வந்து எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். அவ்வளோ வாசனையாக சூப்பராக இருக்கும். இந்த ஒரு பொடி போட்டால் போதும், சிக்கன் குழம்பு மட்டன் குழம்புக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு ஒரு நூறு கிராம் பட்டை, ஐம்பது கிராம் கிராம்பு எடுத்துக்கோங்க. நல்லா எல்லாமே இளஞ்சூடாக தான் வறுத்தெடுக்கணும். நீங்கள் கேஸ் ஸ்டவ்ல வச்சு வறுக்கிற மாதிரி இருந்தால் அடுப்பை சிம்மில் வச்சு வறுத்துக்கோங்க. அடுத்து சீரகமும் சோம்பும் நூறு கிராம், மிளகு மட்டும் இரநூறு கிராம். இந்த மசாலாவுக்கு நாங்கள் வரமிளகா போட மாட்டோம். பட்டை, கிராம்பு, மிளகு இதோட காரமே குழம்புக்கு வந்து சரியாக இருக்கும். கடைசியாக ஒரு இரநூத்தம்பது கிராம் அரிசி, நூறு கிராம் வந்து கடலைப்பருப்பு. இந்த ரெண்டு எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா திக்காகும், வாசனையாகவும் இருக்கும். அதுக்காக வந்து போட்டிருக்கோம். ஒரு கிலோ வந்து கொத்தமல்லி நம்மளுக்கு தேவையான அளவுக்கு தாராளமாக கருவேப்பிலை போட்டு நல்லா காய வச்சு இடித்து மிஷினில் கொடுத்து அரைச்சி வாங்கி வச்சிட்டோம்னா சூப்பராக இருக்கும். எங்கள் ஊர் மிஷினில் இடித்து கொடுத்தா தான் அரைச்சி கொடுப்பாங்க. ஒரே ஒரு மிஷின் தான் இருக்குது. நீங்களும் இந்த ரெண்டு மசாலா ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.